வணக்கம் dpk talks. mahanadhi serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த சீரியலில் நடிக்கிற எல்லா நடிகர்களுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அதனால தான் இத்தனை ஆண்டுகளாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சீரியலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வருது மகாநதி சீரியல். அப்படி இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the தூணா ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் பசுபதின்ற கேரக்டரில் நடிச்சிட்டு வர பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் மிரட்டல் தொனியில் pasupathi கதாபாத்திரத்தில் ஆரம்பத்துலேருந்து ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவர் தான் ramesh அவர்கள். ஆமாம், இவரோட உண்மையான பெயர் ramesh. சீரியலில் வர மாதிரி ரொம்பவும் மிரட்டலான ரொம்பவும் கோபமான கதாபாத்திரம்லாம் இவர் real lifeஇல் கிடையாது. செட்லேயே ரொம்பவும் ஜாலியான அதே போல் ரொம்பவும் ஹம்புளாக எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய கேரக்டர் தான் ramesh அவர்கள். சொல்லப்போனால் real lifeஇல் ramesh அவர்களோட ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் செட்டில் யாருன்னா விஜயா நடிக்கிற சுவாமிநாதன் அவர்கள் தான். இவங்க இருவரும் தான் நிறைய ஜாலியான ஃபன் வீடியோஸ்லாம் தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ramesh அவர்கள் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான டும் டும் டும்ன்ற சீரியலில் மூலமாக தான் முதல் முறையாகவே இவர் சீரியலில் அறிமுகமாகறாரு. அதே போல் இவர் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்ற திரைப்படம் மூலயமா அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான தமிழ் கடவுள் முருகன் சீரியலில் யமதர்மன் கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தார். ஆனால் அந்த சீரியல் பாதியிலே நிறுத்தப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் இவர் ஜீ தமிழில் சந்தியாராகம் சீரியலையுமே நடிச்சிருக்காரு. இப்படி பல சீரியல் சினிமாக்களில் ramesh அவர்கள் நடிச்சிருந்தாலுமே இந்த pasupathi கதாபாத்திரம் தான் இவருக்கு வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்கு. இதை பல இடங்கள்லேயுமே ramesh அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாலுமே பதிவிட்டிருக்காரு. மகாநதி சீரியலில் பசுபதியாக நடித்த ramesh அவர்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்ற மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நீங்கள் dpk டாக்ஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.